Hi hello welcome back to Aakash Look channel. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். சென்னை டி நகர் உஸ்மான் ரோட்டில் இருக்கிற ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மோதிலால் ஸ்ட்ரீட்டில் தான் களஞ்சியம் பொட்டிக்கு தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். இதில் வந்து short tops, kurtis, salwar, nighties, saree collections, inner wear collections இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இங்கே வந்து ஃப்ளாட்டாக டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ஆஃபரோட தான் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
Kalanjiyam Boutique.
Kalanjiyam Boutique T Nagar.
ஆமாம், களஞ்சியம். ஆமாம், டி நகருக்கு ஆப்போசிட், ரங்கநாத் ஸ்ட்ரீட்டுக்கு ஆப்போசிட்.
ஓ, மோதிலால் மோதிலால் ஸ்ட்ரீட்டில் களஞ்சியம்னு இருக்குது.
ஆமாம், மோதிலால் ஸ்ட்ரீட் வரும். ஓகே, ஆமாம், மோதி களஞ்சியம் இருக்கு.
ரங்கநாத் ஸ்ட்ரீட்லேயும் ஒன்று இருக்குது. ஆனால் இது இப்போ நம்ம பார்க்குறது மோதிலால் ஸ்ட்ரீட்டு.
ஆமாம், களஞ்சியம் மோதிலால் ஸ்ட்ரீட்டில் உள்ள பொட்டிக்கு இது. ஏன்னா நம்மளோட மொத்தம் நாலு கடை இருக்குது.
ஓகே, இது
இது வந்து தனி. இது இது மோதிலால் ஸ்ட்ரீட்டில் மட்டும் நம்ம கடை பொட்டிக்குன்னு நம்ம கடை இருக்குது.
ஓகே.
சரியா?
இதில் என்ன ஆஃபர் ஏதாவது இருக்கா?
ஆமாம் சார், இதில் வந்து டென் பர்சன்ட் ஆஃபர் இருக்குது.
ஆ
இதில் வந்து நம்ம தனியாக ஒரு கடை வச்சுருக்கோம் பக்கத்தில். அதில் வந்து எப்படின்னா ஃபைவ் பர்சன்ட்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அதில் ஆஃபர் இருக்குது சார்.
ஆ ஓகே,
ஓகேவா? அதில் வந்து ஒன் ஃபிஃப்டிலேருந்து கூட நம்மளோட டாப்ஸ் இருக்குது. ஒன் ஃபிஃப் ஆமாம் ஆமாம் ஒன் ஃபிஃப்டிலேருந்து தௌசண்ட் வரைக்குமே நம்மளோட டாப்ஸ் இருக்குது.
ஒன் ஃபிஃப்டிலேருந்து டாப்ஸு. ஆ ஓகே.
அதில் சில ஐட்டங்கள் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது, தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது, அப்புறம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது, அதுலேயும் டென் பர்சன்டேஜ் இருக்குது.
ஆ ஓ ஓகே.
அது மாதிரி ஒன் ஃபிஃப்டியில் பட்டியாலா பேண்ட்டு, ஒன் ஃபிஃப்டியில் பிளாசோ, அந்த மாதிரி, அப்புறம் ஒன் ஃபிஃப்டியில் நைட்டி, அந்த மாதிரி நிறைய ஐட்டம் அந்த நம்ம ஆஃபர் கடையில் போட்டிருக்கோம் சார்.
ஆ ஆ சரி, ஓகே. இங்கே வந்து ஃப்ளாட்டாக டென் பர்சன்ட் ஆஃபர்.
ஓகே, ஆமாம், இங்கே பிளாட்டாக எல்லாம் எது எடுத்தாலுமே ten percent offer.
ஆ
Leggings Prisma பிராண்டுக்கு மட்டும் ஆஃபர் கிடையாது.
ஆ
ஏன்னா நம்ம ஆல்ரெடி அதில் ஆஃபர் போட்டிருக்கோம்.
ஓ
லெகின் பிராண்டுக்கு மட்டும் நம்ம டென் பர்சன்ட் பண்ணலை, மீதி எல்லாத்துக்குமே டோட்டலாக போட்டாச்சு.
ஓகே, சரி, ஓகே. இங்கே என்னென்ன ஸ்டார்டிங் ரேஞ்சு என்ன இருக்குன்னு சொல்லுங்கள்.
இங்கே வந்து ஸ்டார்டிங்கில் வந்து டூ நைன்டி நைன் சார் வரும்.
ஆ ஆ
டூ நைன்டி நைனு உங்களுக்கு வந்து இது வந்து பிராஞ்சல் பிராண்ட், இது நல்லாயிருக்கும்.
ஆ
இதில் மெட்டீரியல், நைட்டி எல்லாமே வந்திருக்கு.
இது டாப்ஸா? இது ஆ ஆ ஓ, சைடு கட்டு இது.
இது ஒன்லி டாப்ஸ் மட்டும், சைடு ஓப்பனில் வரும் சார். ஆமாம், சைடு கட்டு சூப்பராக இருக்கும்.
ஓகே. ஆ ஆ
ஸ்கை ப்ளூவில் ஒயிட் புட்டா புட்டாவாக போட்டு பாந்தினி டிசைனில் கொடுத்துருக்காங்க.
ஓகே. எவ்வளோ அமௌண்ட்டு சொன்னீங்க?
சூப்பர். இது வந்து two ninety nine nine ஆமாம், நைன்டி நைன்.
two ninety. ஓ, த்ரீ ஹண்ட்ரடுக்கு இருக்குது.
ஆமாம், த்ரீ ஹண்ட்ரடுக்கு இருக்குது.
ம்
இதில் நீங்கள் வந்து எப்படின்னா இதில் உங்களுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணிடுவாங்க.
ஓ, த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ten percent discount.
ஆமாம், டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி ஆமாம் Discount பண்ணிடுவாங்க.
ஓகே. ஆ ஆ ஓகே.
சூப்பராக இருக்கும்.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் இது.
ஆமாம்
ஓகே. இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆமாம், கலர்ஸ்லாம் இருக்குது பாருங்கள்.
ஓகே.
கலர்ஸ்லாம் இருக்குது. இதில் நிறையா கலர்ஸ் இருக்குது.
ஆஹா.
ஒரு இருபது டிசைன்ஸ் வரும் இதில்.
ஆ, மெட்டீரியல் என்ன மெட்டீரியல் இது?
Pure cotton sir.
Pure cotton.
ஏன்னா கஸ்டமருக்கு தெரியும், பிராஞ்சல் பிராண்டு மெட்டீரியல் எடுத்து தச்சிருப்பாங்க.
ஆ ஆ ஓஹோ, பிராஞ்சல்.
அதனால் கஸ்டமர். ஆமாம், பிராஞ்சல்.
ஆஹா.
இதில் வந்து நம்மள்ட்ட ரெடிமேட் செட்டு கூட இருக்குது. பட்டியாலா, அது மாதிரி ஸ்ட்ரெயிட் பேண்ட் செட்டு, இந்த மாதிரி கூட நம்மகிட்ட இருக்குது.
ஆ ஆ
தனியாக டாப்ஸும் வந்துருக்கு. இல்லை நைட்டிஸ் கூட இருக்குது இதே பிராண்டில்.
ஓகே ஓகே ஓகே.
அடுத்து நம்மளோட ஜியா டாப்ஸ் இருக்குது சார்.
ஆ
ஜியா டாப்ஸ் இதில் வந்து நம்மளுக்கு எப்படின்னா எஸ்ஸில் இருந்து எயிட் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஆ ஆஹா.
எஸ் எயிட் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
எஸ்ஸுலேருந்து எயிட் எக்ஸ்எல். ஆ, நான் சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம், எயிட் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
எயிட்டு.
இல்லை, எயிட் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஆ ஆ
ரெடிமேட் செட்டு வந்து பதிமூணு எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது Readymade set.
ஓஹோ. ஓ,
அதுலேயுமே நம்மளுக்கு ஜியா பிராண்ட் வந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் ஜியா பிராண்டு செட்டுமே இருக்குது நம்மகிட்ட.
ஜியா பிராண்ட் இது.
ஆமாம், இது சூப்பராக இருக்கும் டாப்ஸு.
ஆ ஆ ஓகே. ரேட் எவ்வளோ இது?
இது வந்து seven fifty sir.
Seven fifty. ஆ
ஆமாம், இதில் ஸ்டார்டிங் வந்து சிக்ஸ் நைன்ட்டி நைன்லேருந்து எயிட் நைன்ட்டி நைன் வரும் ஜியாவில்.
ஆ ஓகே ஓகே.
ஆமாம், இந்த மெட்டீரியல் ரயான் மெட்டீரியல் மட்டும் வரும்.
ரயான் மெட்டீரியல் இது.
ஆமாம், ரயான் மெட்டீரியல் மட்டும்.
ஆ
இது வந்து உங்களுக்கு சாஃப்ட் சில்கில் வரும் இது.
Soft silk. ஆ ஆ
ஆமாம், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இது மட்டும் தௌசண்ட் நைன்ட்டி நைன் வரும்.
தௌசண்ட் நைன்ட்டி நைன்.
ஆமாம், இதில் லைனிங் கொடுத்துருப்பாங்க.
ஆ ஆ ஓ
இதில் ஒரு பத்து கலர் வரும் இதில். அது மாதிரி நெக் டிசைன் வந்து மாறி மாறி வரும்.
ஓகே. எல்லாமே இதுவும் வந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தான் எல்லாமே.
எல்லாமே கலர். ஆமாம் ஆமாம், இதுவும் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க.
ஓகே.
சரியா? இந்தாங்க, இதுவுமே அதே மாதிரி தான். நல்லா நெக்கில் மட்டும் கிராண்டாக கொடுத்துருப்பாங்க.
ஆ
கீழே ஃபுல்லாக இதில் ஃபுல்லாக புட்டா புட்டாவாக சின்ன சின்ன டிசைனாக கொடுத்துருப்பாங்க.
ஆ ஆஹா ஆ ஆ
இதுலேயுமே கலர்ஸ் இருக்குது. இதில் என்னென்னா கேட்லாக் பீஸு. இப்போ இதில் கலர்ஸ்னால் மாடல் மாடல் நெக் மாடலு, இந்த ஃப்ளவர் மாடல்லாம் மாறி மாறி வரும்.
ஆ ஓகே
கலர் எல்லாமே ஒரு இங்கிலீஷ் கலர் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வரும்.
ஓகே.
சூப்பராக இருக்கும்.
ஆ
இது பாருங்கள், நார்மல் நம்ம பேட்டர்னில் ரயானில் சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ
இது ஒரு இது ஒரு பிராண்டு. இது வந்து சிக்ஸ் நைன்ட்டி நைன். இதில் வந்து எப்படின்னா உங்களுக்கு எஸ்ஸில் இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது இந்த பிராண்டில்.
ஆ ஓ ஓகே.
ஓகேவா?
ரயான் மெட்டீரியல்.
ஆமாம், ரயான் மெட்டீரியலில் சூப்பராக இருக்கும்.
ம் சரி, ஓகே.
இதில் ஒரு பத்து கலர்ஸ்க்கு மேலே வரும்.
ஆஹா.
இந்தாங்க, இது நல்லாயிருக்கும். லைனிங் கொடுத்து இது உங்களுக்கு சாஃப்ட் சில்கில் சூப்பராக இருக்கும்.
ஆ
எப்படின்னா நிறைய டிசைன் மாறி மாறி வரும்.
ஆ ஓகே.
ஆமாம், அது வந்து தௌசண்ட் நைன்ட்டி நைனா இது வெறும் eight ninety nine triple nine. இப்போ வந்து நீங்கள் எம் டூ டபுள் எஸ்எல் வரைக்கும் எடுத்தீங்கன்னா eight ninety nine.
ஆ ஓகே. ஆ ஆ ட்ரிபிள் நைன்.
Three four five எடுத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் வரும். ஆமாம், அந்த ரேஞ்சில் வரும். சூப்பராக இருக்கும்.
சரி, ஓகே.
ஓகேயா? இது அதே மாதிரி சாஃப்ட்டில் தான் உங்களுக்கு வந்து லைனிங் கொடுக்காம கொடுத்துருப்பாங்க.
ஆ
இதுலேயுமே ஒரு ஃபைவ் கலர்ஸ் வரும். இதுலேயுமே சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ
ஃபுல்லாக ப்ளெயினாக இருக்கும். நெக்கில் மட்டும் டிசைன் கொடுத்துருப்பாங்க.
ஆ
இதோட ரேட் வந்து எயிட் ஃபிஃப்டி இல்லை டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணிடுவாங்க.
எயிட் ஃபிஃப்டிலேருந்து டென் பர்சன்ட் வரும்.
ஆமாம், டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணிடுவாங்க.
ஓகே.
இந்தாங்க, இதில் ஜியா பிராண்டு இது.
ஆ
இப்போ நிறைய பேர் we neck அந்த மாதிரிலாம் கேட்குறாங்கல்ல, we neck, boat neck நம்மகிட்ட வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஆ ஆ ஓ ஓ இதில் ஆன்லைனும் இருக்கா உங்களுக்கு?
நேராக வந்தால் எக்கச்சக்கம் பார்க்கலாம். அந்த அளவுக்கு நம்மகிட்ட. ஆமாம், ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது நம்மகிட்ட.
ஓ, ஆன்லைன் தான் இருக்குது.
ஆமாம், நம்மள
ஆன்லைனோட நம்பர் வந்து என்ன சொல்லுங்கள்.
ஆன்லைன் நம்பர் வந்து எயிட் ஜீரோ ஃபைவ் சிக்ஸ் அப்புறம் ஜீரோ ஜீரோ அப்புறம் ட்ரிபிள் செவன்.
ஆ ஆ ஆ
இது பாருங்கள், சிந்தட்டிக்கில் சூப்பராக இருக்கும். இதுலேயுமே ஃபோர் கலர்ஸ் இருக்குது.
ஆ இது ரேட்டு Nine fifty.
இது இது ரேட் வந்து நைன் ஃபிஃப்டி வரும். ஆமாம்.
ஓகே.
இந்த களஞ்சியம் பொட்டிக்கில் நீங்கள் பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்றது கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ப்ளீஸ் நம்ம சேனலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.